கரூரில் உயிரிழந்த குடும்பங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தோரு குடும்பங்கள் இருக்குது. அவங்க எல்லாருமே தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்துட்டாங்களா? தீபாவளி வரப்போகுதுங்க. தமிழக அரசு கிட்ட இருந்து, அதாவது திமுக சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா மறைமுகமாக தீபாவளி வாழ்த்துக்கள் தெரியப்படுத்துகிறாங்க. எல்லாருக்குமே தெரிகிற மாதிரி தீபாவளி பரிசுகள்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அது கேள்விப்பட்டீங்களா? அதே மாதிரி கரூருக்கு நிறைய யூடியூபர்ஸ் அமிச்சாங்க. தமிழக அரசு சைட்லேருந்து மறைமுகமாக பார்த்தீங்கன்னா அவங்களோட சேனல்ஸ் யார் யார் திமுகவுக்கு ஆதரவாக பேசுகிறாங்களோ அந்த யூடியூப் சேனல் எல்லாமே பார்த்தீங்கன்னா கரூருக்கு போய் அங்கே இருக்கிற மக்களை இன்டர்வியூ எடுத்து போட்டிருந்தாங்க. அதில் ஒரு சலசலப்பு ஏற்பட்டது பார்த்தீங்களா? அதை கூட இப்போ சுக்குநூறாக உடச்சிட்டாங்க. இப்போ ரிச்சல் வாரியர்ஸ் அவங்கள வச்சு செஞ்சிட்ருக்காங்க. அது என்னன்றதை பார்ப்போம். அதே மாதிரி டிவிகே ஹெட் ஆஃபீஸ்ன்னு சொல்லி ஆன்லைனில், அதாவது எக்ஸ் தளத்தில், ட்விட்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேக் ஐடி ஒன்று க்ரியேட் பண்ணி நிறைய அவதூறுகள் பரப்பிட்டுருக்காங்க. ஸோ இது யாருன்னு தெரியுமா? இதை பற்றிலாம் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Roadside Ambanis நேயர்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். சென்னையோட முதலமைச்சர் பி கே சேகர் பாபு எங்கே இருக்காருன்னே தெரியல. அதே மாதிரி மேயர் பிரியா, அந்த உங்களுக்கு தெரியும், இந்த தூய்மை பணியாளர்களை அரெஸ்ட் பண்ணாங்க தெரியுமா? அப்போ காணாமல் போனவங்க இது வரைக்கும் அவங்க வெளியே வரவே இல்லை. எப்போவுமே எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் ஃப்ரெண்டில் ஒரு முகம் தான் இருக்கும். அவரை இப்போ மறைமுகமாக வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். என்ன காரணம் தெரில. மழை காலம்லாம் வந்துச்சு, எப்படியும் மேயர் பிரியாலாம் வெளியே வந்து தான் ஆகணும். ஸோ அவங்கள யாருன்னா பார்த்தீங்கன்னா கீழே கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. முக்கியமாக சொல்கிறதுனா காணவில்லை அப்படின்னு சொல்லலாம். கரூர் இன்சிடெண்ட்டை வச்சு ஏகப்பட்ட பேர் அரசியல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த சம்பவத்தில் அரசியல் பண்ணாத ஒரே கட்சி என்னன்னு பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம்னு சொல்லலாம். இதை நான் ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த விஷயம் நடந்து முடிஞ்சோன்னா பார்த்தீங்கன்னா பெருசாக இதை வச்சு இது திமுக தான் பண்ணிச்சு, இவங்க தான் காரணம், அவங்க தான் காரணம்லாம் பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம் சார்பாக யாருமே ப்ரெஸ் மீட்டும் எதுவுமே கொடுக்கல. அழகாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த குடும்பங்களுக்கெல்லாம் வீடியோ கால் மூலியமாக பேசினார், அவங்களுக்கு தேவையான உதவிகள் பண்ணார். ஸோ நேற்று கூட நீங்கள் நியூஸ்லலாம் பார்த்துருப்பீங்க, டுவெண்ட்டி லேக்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாரோட அக்கௌண்ட்டுக்கும் போட்டுட்ருக்காங்க. ஸோ இது சாதாரண ஒரு திமுக அரசாக இருந்தால் வேறு ஏதாவது கட்சியாக இருந்தால் என்ன பண்ணியிருப்பாங்க? எல்லாருமே தெரிகிற மாதிரி காசு எடுத்துகிட்டு போய் கொடுக்குறது, நாங்கள் கொடுத்துடுன்னு சொல்லி பப்ளிசிட்டி பண்ணுறது, இவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கும். யாருக்குமே தெரியாமல் அந்த நாற்பத்தோரு குடும்பத்தோட ஐடி, அதாவது பேங்க் ஐடி வாங்கி அவங்களோட அக்கௌண்ட்டில் காசு போட்டு விட்ருக்காங்க. டேரெக்டாக யாருக்கையிலையும் கொடுக்காம, இந்த மாவட்ட செயலாளர் அனுப்புறது, கூட இருக்கவங்க இதெல்லாம் பண்ணாமல் அவங்களோட அக்கௌண்ட் டீட்டெயில் வாங்கி டேரெக்டாக விஜய் அண்ணனே அவங்களோட அக்கௌண்ட்டுக்கு போட்டிருக்காரு. இது அவர் இப்போ பண்ணலைங்க. இப்போ அவர் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, இந்த மாதிரி பண்ணுறாருலாம் நீங்கள் நினைக்கவே நினைக்காதீங்க. இதுக்கு முன்னாடி விஜய் நம்ம மக்கள் இயக்கமாக இருக்கும்போது, ரசிகர் மன்றமாக இருக்கும்போது கேரளாவில் ஃப்ளட்டு வந்துச்சு தெரியுமா? அந்த டைமில் அங்கே இருக்கிற நிர்வாகிகளெல்லாம் ஃபோன் பண்ணி யார் யார் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்களோட அக்கௌண்ட்லாம் வாங்கி இங்கேருந்து அவரோட அக்கௌண்ட்லேருந்து டேரெக்டாக கேரளாவில் இருக்கவங்களுக்கு பணம் போட்டு விட்டார். ஸோ இதில் எங்கே அரசியல் இருக்குது? கேரளா மக்களுக்கு பணம் கொடுத்து அவங்களாம் நான் ஓட்டு போடவா போகிறாங்க? அந்த மாதிரி நினைக்கிறவர் தலைவர் விஜய் அவர்கள். ஒரு ஹியூமனுக்கு, ஒரு மனிதருக்கு, ஒரு மக்களுக்கு மரியாதை கொடுக்கிறவர். ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நாற்பத்தோரு குடும்பங்களுக்கும் டேரெக்டாக பணம் போட்டு விட்டுருக்காரு. இது மட்டும் இல்லாமல் ஆல்ரெடி நான் வீடியோவில் சொல்லியிருந்தேன், மாதம் மாதம் ஐயாயிரம் ரூபா அந்த குடும்பத்தில் படித்தவங்க பசங்கள்லாம் இருந்தால் அவங்களுக்கு கல்விக்கு கல்விக்கான எல்லா அனைத்து விஷயமும் பண்ணி கொடுக்க சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மருத்துவ காப்பீடு, அதே மாதிரி அந்த ஐயாயிரம் ரூபாய் பணம் கொடுத்துட்டு வந்தாச்சு. போன வாரம் போய் மரிய வில்சன், அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜேபிஆரோட பிரசிடென்ட், ஜேபிஆர் காலேஜோட பிரசிடென்ட், தமிழக வெற்றி கழகத்தோட நிர்வாகி விஜய் நான் சொன்னால் டேரெக்டாக அந்த குடும்பங்களாக அவங்க கூட இருக்கிற டீம் எல்லாருமே போய் அந்த நாற்பத்தோரு குடும்பத்துக்கும் மாதம் மாதம் ஐயாயிரம் ரூபா படிப்புக்கான எல்லா விஷயமும், யார் யார் படிக்க முடியாமல் இருக்காங்களோ, அங்கே கல்வி யாருக்கு அதிகமாக இருக்கோ அவங்களெல்லாம் கூப்பிட்டு அவங்கள படிக்க வைக்கிற இன்ட்ரெஸ்ட் இருந்தால் படிக்க வைக்கிறது. இப்போ கூட இன்சூரன்ஸ் கூட அந்த நாற்பத்தோரு ஃபேமிலிக்கும் இன்சூரன்ஸ் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு போயிருக்காங்களாம். ஸோ இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா தலைவர் தளபதி விஜய் அவர்கள் சார்பாக நடந்துட்டு இருக்கு. அதே மாதிரி மாவட்ட செயலாளர்கிட்ட சொல்லியிருக்காங்க, இனிமேல் அந்த குடும்பத்துக்கு என்ன வந்தாலும் விஜய் அவர்கள் தான் உறுதுணையாக நிற்பார். நான் அந்த நாற்பத்தோரு குடும்பத்தையும் விஜய் அவர்கள் தத்து எடுத்திருக்காரு. ஸோ அரசியல் வரலாற்றில் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்தது இல்லைங்க. நீங்கள் பார்க்குற வீடியோ பார்க்குற சாதாரண மக்களாக இருந்தால் கூட நெஞ்ச தொட்டு சொல்லுங்கள், ஏதாவது ஒரு அரசியல்வாதியோ ஏதாவது ஒரு கட்சியோ இந்த மாதிரி ஒரு விஷயம் குடும்பங்களை தத்தெடுக்கிறது, அவங்களுக்கு வாழ்நாள் ஃபுல்லாக எத்தனை வருஷம் வேணாலும் அவங்களுக்கு மாதம் மாதம் ஐயாயிரம் ரூபா. ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு கட்சியை காட்டுங்க பாப்பா. நாங்கள் இன்னும் ஆட்சிக்கு கூட வரல, வராமல் இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்காங்க. உயிரிழப்பு நடந்துச்சுங்க, அதெல்லாம் நம்ம எதுவும் சொல்ல முடியாது, ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது. அந்த விஷயத்தை இப்போ நினச்சா கூட கஷ்டமாக இருக்குது. விஜயனா அதனால் ஃபோன் பண்ணி கண்ணு கலங்கி பேசியிருக்காரு. உங்களுக்கு நான் ஒரு மகனாக இருப்பேன், தம்பியாக இருப்பேன், உங்கள் வீட்டில் ஒருத்தனாக நான் இருப்பேன், இனிமேல் எந்த நல்லது கெட்டது இருந்தாலும் அந்த குடும்பத்தில் நானும் ஒருத்தர்னு சொல்லியிருக்காரு. இதுதாங்க தலைவர் தளபதி விஜய் அவர்கள். இப்போ ரீசெண்டாக அந்த இந்த நேரத்தில் ஆதன் சேனல் நினைக்கிறேன், அவங்களுக்கு இந்த நேரத்தில் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அந்த நாற்பத்தோரு குடும்பங்களுக்கும் போய் வீடியோ எடுத்திருக்காரு. அதாவது அவங்க கிட்ட கருத்துக்கள் கேட்டிருக்காரு. அவர் தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்தவரும் கிடையாது, திமுகவை சார்ந்தவரும் கிடையாது, எந்த கட்சியை சார்ந்தது கிடையாது, சாதாரண ஒரு யூடியூப் சேனல். அவங்க அந்த வீட்டில் போய், அதாவது அந்த நாற்பத்தோரு வீட்டுக்கும் போயிட்டு அவங்க கிட்ட இன்டர்வியூ எடுக்கிறாங்க. அவங்க நிறைய குடும்பங்கள் அழுது நிறைய பேசுகிறாங்க. அதில் அந்த நாற்பத்தோரு குடும்பத்தில் ஒருத்தர் கூட விஜய் அவர்கள் தப்பு செஞ்சுட்டாரு, அவர் என் பையனை கொன்னுட்டாரு, அவரால் தான் பிரச்சனை ஆயிடுச்சுன்னு ஒருத்தர் கூட சொல்லலைங்க. இதுதாங்க மக்கள் சக்தின்றது. இந்த திமுக இருக்க ஐடி விங்கும் திமுக நிர்வாகிகளும் பரப்புறாங்க தெரியுமா, விஜய் அவர்கள் கொலையாளி, விஜய் அவர்களை கைது பண்ணணும், வெட்டணும், குத்தணும், ஏகப்பட்ட பேர் பேசுறாங்களே. ஆனால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தெரிஞ்சிருக்குங்க யார் சைடு நியாயம்ன்ட்டு. அந்த யூடியூப் சேனல் எடுத்து பார்த்தா ஒவ்வொரு குடும்பத்தையும் அவர் வீடியோ எடுத்து போட்டிருக்காரு. ஸோ எல்லாருமே பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் அவங்க சொந்த வீட்டில் இருக்கிற ஒருத்தராக பார்க்குறாங்க. அவங்க பேசின எல்லாமே அந்த இன்டர்வியூ பண்ணுறவர் கூட கேட்குறாரு, உங்களுக்கு ஏதாவது வருத்தம் இருக்கா, விஜய் அவர்கள் மேலே கோபம் இருக்கா, ஏதாவது சொல்ல விரும்புறீங்கன்னும் போது எங்களுக்கு கோபம்லாம் இல்லைங்க, இப்போ விஜய் அவர்கள் எந்த சக்தியோட எவ்வளோ பெரிய ஃபோர்ஸோட வந்தாரோ அதை விட பல மடங்கு அதிகமாக நான் வரணும், நானும் அவர் கட்சியில் சேர்ந்து இனிமேல் அவருக்காக உழைக்க போறேன்ற. இது எப்படி இருக்கு பாருங்க. அங்கே இருக்கிற எல்லாருமே எல்லாருமே மேக்சிமம் அங்கே இருக்கிற பாதி குடும்பங்கள் தமிழக வெற்றி கழகத்தில் ஆல்ரெடி இணைஞ்சிட்டாங்க. அவங்களோட இன்டர்வியூ பார்த்தா அப்படி தான் தெரியுது. எல்லாருமே எங்கள் அண்ணன் ஜெயிக்கணும், இனிமேல் அவரை நாங்கள் கைவிட மாட்டோம், இந்த மாதிரி ஒரு விஷயத்திலே அரசியல் பண்ணுறாங்க. நான் ஆல்ரெடி முன்னாடியே சொன்னேன் பார்த்தீங்களா, கொஞ்சம் யூடியூபர்ஸ் அமிச்சாங்கன்ட்டு. அதாவது அதில் ஒருத்தரோட இன்டர்வியூ நீங்கள் பார்த்துருப்பீங்க, பயங்கர வைரலாக இருந்தது போன வாரம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா திமுகவோட ஒரு யூடியூப் சேனல் தான் இப்போ இன்டர்வியூ எடுத்திருக்காங்க. அதில் என்ன ஆயிடுச்சுன்னா எல்லா குடும்பங்களுக்கும் விஜயனா வீடியோ கால் பேசுனாங்க. கிட்டத்தட்ட முப்பத்தோரு குடும்பத்துக்கு வீடியோ கால் பேசினாரு. ஸோ அதுக்கப்புறம் அதாவது நாற்பத்தோரு குடும்பம்ன்றது ரொம்ப கஷ்டம், ஒரே நாளில் விஜயனா எல்லாருக்கிட்டையும் ஃபோனில் வீடியோ கால் மூலியமாக பேசுறதுன்றது ரொம்ப சாத்தியமில்லாத விஷயம். அதனால் அவர் என்ன பண்ணாருன்னா பத்து பத்து பேராவோ இல்லை இருபது இருபது பேராவோ பிளான் பண்ணியிருக்காரு போல. ஸோ ஒரு நாள் ரெண்டு நாள் விட்டு விட்டு தான் பேசியிருக்காரு. ஸோ முப்பத்தோரு வீட்டுக்கு அப்புறம் இந்த யூடியூப் சேனல் போய் அந்த அந்த இடத்துல கண்டுபிடிக்கிறாங்க, எந்த வீட்டுக்கு கால் போலன்ட்டு நேராக அந்த வீட்டுக்கு போயிட்டு அங்கே போட்டு விட்றாங்க. என்னன்னா பார்த்தீங்களா, விஜய் அவர்கள் எல்லாருக்குமே ஃபோன் பண்ணி பேசிட்டாரு, உங்களுக்கு ஃபோன் பண்ணல தெரியுமா, எனக்கு எனக்கு தெரிஞ்சு நீங்கள் உங்களோட கேஸ்ட் லோவாக இருக்குது, நீங்கள் எஸ்சி தானே, அதனால தான் விஜய் உங்களுக்கு ஃபோன் பண்ணல போலன்னு சொல்லி தூண்டுறாங்க. பார்த்தீங்களா, எல்லாருக்குமே காசு வந்துடும், உங்களுக்குலாம் வர வாய்ப்புகள் இல்லை, நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னும் போது அப்போ அவர் என்ன பேசுவார், ஓ முப்பத்தோரு வீட்டுக்கு விஜய் ஃபோன் பண்ணியிருக்காரு, அப்போ எனக்கு ஃபோன் பண்ணல போல இருக்குது சொல்லி அவர் அவரோட ஆதங்கத்தை அங்கே தெளிவுபடுத்துவார். நாங்கள் எங்கள் கேஸ்ட் கம்மி, நாங்கள் எஸ்சி, அதனால விஜய் அவர்கள் எங்களுக்கு ஃபோன் பண்ணல போல இருக்குது அப்படி இப்படிலாம் பேசியிருக்காங்க. இந்த மாதிரி எந்தெந்த வீட்டுக்கு ஃபோன் கால் வரலையோ அந்தந்த வீட்டுக்கெல்லாம் போய் கொஸ்டின்ஸ் இவங்களே ரெடி பண்ணுறாங்க. பார்த்தீங்களா, விஜய் அவர்கள் இத்தனை பேர் இறந்துருக்காங்க, இத்தனை பேர் ஒருத்தர் கூட வந்து உங்கள் வீட்டில் வந்து பார்க்கல பார்த்தியா, அந்த வீட்டில் பார்த்தாரு, அந்த வீட்டில் பார்த்தாரு, ஏன் உங்கள் வீட்டில் வரலன்னு சொல்லி ஒவ்வொரு வீட்லையும் அந்த அதாவது முப்பத்தோரு வீட்டுக்கு ஃபோன் பண்ணியாச்சு, மீதி இருக்கிற பேலன்ஸ் வீட்டுக்கெல்லாம் இந்த யூடியூபர்ஸ் போய் அவங்கள தோண்டி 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 அவங்க மூலியமாக இன்டர்வியூ வாங்கியிருக்காங்க. இது எப்படி நமக்கு தெரிய வந்ததுன்னா, அந்த இன்டர்வியூ கொடுத்தாங்க பார்த்தீங்களா, அவங்களே இப்போ நம்ம அந்த ஆதன் சேனலுக்கு இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. தலைவா எனக்கு தெரியவே தெரியாது தலைவா, இந்த மாதிரி யூடியூப்ல இப்படி பண்ணுவாங்கன்ட்டு வந்து என்னை நோண்டி நோண்டி அவங்க கொஞ்சம் கொஸ்டின்ஸ் எடுத்துகிட்டு வந்தாங்க. அந்த கொஸ்டின்லாம் என்னை கேட்டாங்க. கேட்கும்போது எனக்கு ட்ரிகர் ஆயிடுச்சு. அந்த கேள்விக்குள்ள எனக்கு கொஸ்டின் மார்க்காக இருந்து நான் அந்த கோபத்தில் கேட்டேன். நான் தமிழக வெற்றி கழக உறுப்பினர் தான், என் தம்பியும் உறுப்பினர் தான், எங்கள் அண்ணனும் உறுப்பினர் தான், நாங்கள் எல்லாருமே விஜய் அவர்கள் கட்சியில் இருந்தவங்க தான். ஸோ அவர் எனக்கு ஃபோன் பண்ணலையே, எல்லாருக்குமே பண்ணிட்டாங்க. இவங்க வந்து சொல்கிறாங்க உங்கள் கேஸ்ட் கம்மியாக இருக்குது அதனால உங்களுக்கு பண்ணலன்னு சொல்லும்போது எனக்கு கோவம் வந்துச்சு. அடுத்த நாள் காலையிலே, அதாவது இந்த இன்டர்வியூ ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி அடுத்த நாள் காலையிலே பார்த்தீங்கன்னா அருண்ராஜ் ஐஆர்எஸ் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்தவர் வந்தார். அங்கே இருக்கிற மாவட்ட செயலெல்லாம் வந்து விஜய் அவர்கள் என்கிட்ட வீடியோ காலில் பேசினார். அப்போ நான் சொன்ன விஷயம் இதுதான், நான் சோய்ந்து போயிடாதீங்க, உங்க கூட நாங்கள் நிற்கிறோம், இன்னும் அதிக சக்தியை இன்னும் வலிவா நம்ம தமிழக வெற்றி கழகம் வெளியே வந்து பேசணும், இன்னும் நிறைய விஷயங்களை போராடணும், நம்ம ஆட்சி அமைக்கணும் தான் சொன்னேன் அப்படின்னு சொன்னார். பார்த்தீங்களா, இதனால தான் சொன்னேன் பல பேரை காசை கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு பாதி யூடியூபர்ஸுக்கு இன்னும் பேமெண்ட் போகலன்னு நினைக்கிறேன். இனிமேல் பேமெண்ட் கொடுப்பாங்களான்னு கூட தெரியாது. ஏன்னா இந்த மாதிரி தேர் இழுத்து ரோட்டில் விட்டுட்டாங்க. ஆன்லைனில் நம்ம விர்ச்சுவல் வாரியர்ஸ் அந்த யூடியூபர்ஸை டேக் பண்ணி இதெல்லாம் ஒரு பொழப்பாடான்னு கேட்குறாங்க. அந்த அளவுக்கு இருக்குது. யோசிச்சு பாருங்கள், ஒருத்தர் பாதிக்கப்பட்டிருக்காங்க, உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கு, திமுக அரசு எவ்வளோ கீழ்த்தளமாக இந்த மாதிரி விஷயங்கள் காசை கொடுத்து செய்கிறாங்க. ஒரு பிண அரசியல்னு கேள்விப்பட்டிருக்கேன், அது இப்போ தான் நான் நேரில் பார்க்குறேன். அந்த அளவுக்கு கேவலமாக இருக்குது. அதே மாதிரி டிவிகே ஹெட் ஆஃபீஸுன்னு சொல்லி ஆன்லைனில் ஒரு பேஜ் இருக்குது, ட்விட்டர் பக்கத்தில் ஒரு பேஜ் இருக்குது. அந்த பேஜில் போடுற விஜய் நம்ம பார்த்தீங்கன்னா கேஷ் டுவெண்ட்டி லேக்ஸ் போட்ட அப்புறம் விஜய் அவர்களோட ஃபோட்டோ போட்டு போட்டாச்சு இருபது லட்சம் அப்படின்னு சொல்லி ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. ஸோ வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு எப்படி தெரியும், என்னடா தமிழக வெற்றி கழகம் இவ்வளோ கேவலமாக ப்ரொமோஷன் பண்ணுறாங்களேன்ட்டு. ஸோ இதுக்கு முன்னாடி, அதாவது கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா நம்ம அதை அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம், இது ஃபேக் ஐடி, இதுக்கும் நமக்கும் சம்மந்தம் கிடையாது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, அதாவது நாற்பத்தெட்டாயிரம் ஃபாலோவர்ஸ் இருக்குது அந்த பேஜில். இதுக்கு முன்னாடி திமுக ஆதரவாக பேசியிருந்த பேஜ் இப்போ டிவிகே ஹெட் ஆஃபீஸ்ன்னு மாற்றி தலைவரோட ஃபோட்டோ வச்சு பொய்யை பரப்புறாங்க. அதாவது நமக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி பேசிட்டு அவதூறையும் பரப்புறாங்க. அந்த அளவுக்கு பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் அது கண்டனத்தை தெரிவிக்கிறேன். இந்த நேரத்தில் ஒரு பகிரங்கமாக அதை நான் தெரிவிச்சுக்கிறேன். அது ஒரு ஃபேக் ஐடி. ஸோ எல்லாருமே தயவு செஞ்சு அதை ரிப்போர்ட் பண்ணுங்கள். தப்பான தகவல்கள், அதாவது விர்ச்சுவல் வாரியர்ஸ்குள்ளே நிறைய பேர் மறைமுகமாக இப்போ வந்திருக்காங்க. திமுகவை ஆதரிக்கிற நிறைய பேர் பார்த்தீங்கன்னா போர்வை ஒன்று போட்டுக்கிட்டு உள்ளே வந்து ஃபேக் ஐடி விர்ச்சுவல் வாரியர்ஸ்ன்னு போட்டு இந்த ஊரை சார்ந்தவன், அந்த இடத்தை சார்ந்தவன், அந்த ஊரை சார்ந்தவன் சொல்லி டிவிக்கேன்னு பேரை வச்சுட்டு தப்பு தப்பான வதந்திகள், பொய்யான விஷயங்களை பரப்பிட்டு இருக்காங்க. இது மக்கள் தான் விழிப்புணர்வாக இருக்கணும். அந்த போஸ்ட் கீழே கமெண்ட் பார்த்தேன், நிறைய பேர் என்ன நினச்சிருக்காங்கன்னா நம்ம கட்சியை சார்ந்து தான் நான் போட்டிருக்காங்கன்னு நினச்சிருக்காங்க. அதனால மட்டும்தான் இந்த நேரத்தில் அந்த நான் அதை நான் விளக்கத்தை இந்த நேரத்தில் தெரியப்படுத்திக்கிறேன். அதே மாதிரி நாலு வருஷமாக திமுக அரசு தீபாவளி வாழ்த்துக்கள் சொல்லி, நான் நாலு வருஷம்னு சொல்ல முடியாது, இத்தனை வருஷமாக கலைஞர் காலத்துலேருந்து நான் தீபாவளி வாழ்த்துக்கள் சொல்லி நான் பார்த்ததே கிடையாது. மறைமுகமாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா மக்களுக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள் சொல்லிட்டு இருக்காங்க. காரணம் என்னன்னு தெரியுமா? ரீசன் என்னன்னா, அவங்களுக்கு ஒரு டவுட் வந்துச்சு, இனிமே சிறுபான்மை ஓட்டுகள், அதாவது கிறிஸ்டின்ஸோ முஸ்லீம்ஸோ பார்த்தீங்கன்னா நமக்கு ஓட்டு வர டவுட்டு. ஆனால் அவங்கள தான் ஏமாத்திட்டு இருந்தாங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தீபாவளி வாழ்த்து சொல்ல மாட்டோம், கடவுள் மறுப்பு, அது இதுன்னு எல்லாமே சொல்லியிருக்காங்க. அப்படி சொல்லி இத்தனை வருஷமாக அதை கைப்பிடிச்ச திமுக அரசு இப்போ ஏன் தீபாவளி வாழ்த்துக்கள் சொல்லணும்? துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவரோட தொகுதியில் இருக்கிற எல்லாருமே கூப்பிட்டு தீபாவளி பரிசு கொடுக்குறாரு. பட்டாசு, ட்ரெஸ்ஸு, வேட்டி சேலை, சாரி, குழந்தைங்களுக்கு தேவையான விஷயங்கள். அதாவது தூய்மை பணியாளர்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அரெஸ்ட் பண்ணாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களெல்லாம் உட்கார வச்சு அவங்க யூனிஃபார்மோட, அதாவது தூய்மை பணியாளர்கள் யூனிஃபார்மோட ஒரு மண்டபத்தில் உட்கார வச்சு எல்லாருக்குமே பட்டாசு, கிஃப்ட்டு, போனஸ் அதெல்லாம் கொடுக்குறாங்க. தமிழக அரசு கொடுக்குறாங்க. பார்க்கும்போது சிரிப்பு வந்துச்சு. இது ஒரு சைடம் நடந்தால் திமுகவோட அமைச்சர்கள், எம்எல்ஏ, நிறைய பேர் மினிஸ்டர்ஸ் எல்லாமே வீடு வீடாக போய் கிஃப்ட் கொடுக்குறாங்களாம். அதாவது சில்வர் குடம். அதாவது கரூரில் இவ்வளோ பெரிய இஷ்யூ நடந்தது. நம்ம தமிழக வெற்றி கழகம் சார்பாக பார்த்தீங்கன்னா பொதுச்செயலாளர் அனௌன்ஸ் பண்ணி தெரிந்த மாதிரி இனிமேல் தமிழக வெற்றி கழகத்தோட நிர்வாகிகள் யாருமே இந்த வருஷத்துக்கு தீபாவளியை கொண்டாட வேணாம், அந்த துக்கத்தில் நம்ம பங்கெடுத்துக்கணும்னு சொல்லி தீபாவளியை நம்ம ரத்து பண்ணிட்டோம். ஆனால் திமுக அரசு என்ன பண்ணுது, கரூரில் இருக்கவரே செந்தில் பாலாஜி அவர்கள் பார்த்தீங்கன்னா வீடு வீடாக போய் சில்வர் குடம் கொடுத்துட்ருக்காங்க கரூரில் இருக்கிற அந்தந்த வார்டில். ஸோ எவ்வளோ கேவலமாக இருக்குது. டைரெக்டாக சொல்லுங்கள். இப்போ என்ன சொல்கிறாருன்னா Udhayanidhi Stalin deputy chief minister என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கெல்லாம் நாங்கள் சப்போர்ட் பண்ணுவோம், நாங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கல, அவங்க நம்பிக்கையை நம்ம ஏன் எதிர்ப்பு தெரிவிக்கணும்? இதை நீ ஏன் முன்னாடி பண்ண வேண்டியதானே? இத்தனை வருஷம் நாலு வருஷமாக பண்ணல, நாலு வருஷமாக ஆட்சியில் இருக்கீங்க, எத்தனையோ நாலு நாலு தீபாவளி வந்துச்சு, அந்த நாலு தீபாவளிக்கு எங்கே போனீங்க? படத்தை பார்த்து ரிவ்யூலாம் பண்ண தெரியுதுல்ல, இதை ஏன் விட்டீங்க? இப்போ ஏன்னா எலெக்ஷன் வருது, அடுத்த வருஷம் எலெக்ஷன் இருக்குது, ஸோ கொடுத்து தான் ஆகணும். அடுத்த பொங்கலுக்கு பாருங்கள் எல்லாருக்கும் ஐயாயிரம் ரூபா கிடைக்கும். போன பொங்கலுக்கு ஏமாற்றிட்டாங்க, ஜீரோ. இந்த பொங்கலுக்கு எல்லாருக்கும் ஐயாயிரம் ரூபா கொடுக்க பிளான் பண்ணியிருக்காங்களாம், கிஃப்ட் பிளான் பண்ணியிருக்காங்களாம். ஸோ மக்களை எப்படி ஏமாற்றணுன்றதை பக்காவாக பிளான் பண்ணிட்டாங்க. அடுத்த வருஷம் எலெக்ஷனுக்கு எப்படியாவது பிடிச்சாகணும், இல்லைன்னா அவங்க கதை கந்தல்னு தெரிஞ்சிச்சு. விஜய் அவர்கள் ஒரு மிகப்பெரிய சக்தின்னு தெரிஞ்சிச்சு.
மக்கள் ஆதரவு தெரிஞ்சிச்சு. கரூர் விஷயம் இப்படி திரும்பவும் அவங்க எதிர்பார்க்கல. ஸோ நேராக ஆப்போசிட்டாக திமுகவுக்கு திரும்பினால ஒரு பித்து பிடிச்ச மாதிரி அலைஞ்சிட்டு இருக்காங்க. ஸோ இதுதான் உண்மை. கரூர் மக்களுக்கு தமிழக அரசு சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா பத்து லட்ச ரூபா அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. கமலஹாசன் ஒரு லட்ச ரூபா கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாங்க. இதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. கள்ளக்குறிச்சியில் உயிரிழந்தவங்களுக்கு ஏன் போய் பார்க்கல, ஏன்னா இங்கே மட்டும் ஏன் இமீடியட்டாக போனன்றதுக்கு சீஃப் மினிஸ்டர் சைட்லேருந்து வந்த விளக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவனுங்க சாராயம் குடிச்சு இறந்து போனாங்க, அதுக்கு நான் ஏன் போனோம், இங்கே அப்பாவி மக்கள் அப்படின்றாரு. ஸோ அதே முதலமைச்சர் கள்ளக்குறிச்சியில் இருந்தவங்களுக்கும் பத்து லட்சம், இங்கே சாதாரண மக்கள் கூட்ட நெரிசலில் இறந்தாங்களே கரூரில் அவங்களுக்கும் பத்து லட்சம். இதில் மட்டும் வேறுபாடே இல்லையே. அப்போ என்ன காரணம்? வெறும் ஓட்டுக்காக மட்டும்தான் அரசியல் பண்ணுறீங்களா? ஸோ முன்னாடி நான் கேள்விப்பட்டேன், அதாவது பரந்தூரில் அவர் போய் மக்களை சந்திக்காத விஷயம் ஏன் தெரியுமா? சீஃப் மினிஸ்டர் அவர்கள் போகாத காரணம் அங்கே ஓட்டு கம்மி, அங்கே போய் ஒரு பிரயோஜனமும் இல்லை. அதுக்கு அந்த இடத்த ஏர்போர்ட்டு கொடுத்தா கொஞ்சம் கல்லா கட்டலாம். அதனால் அவர் என்ன பண்ணிட்டான்னா அதை அப்படியே விட்டு தள்ளிட்டார். ஏன்னா நம்ம தலைவர் அதை ஓட்டாக பார்க்கல, அங்கே இருக்கிறவங்கள மக்களாக பார்த்து அந்த இடத்துல போய் நின்று அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணார். என்னைக்கு அவர் பரந்தூரில் கால் வச்சாலோ நேஷனல் லெவலில் அந்த நியூஸ் ட்ரெண்ட் ஆயிடுச்சு தெரியும்ல. இது வரைக்கும் அவங்களால அடுத்த மூவ் பண்ணவே முடியல. அது எல்லாருமே கவனத்தை ஈர்த்துது அந்த இடத்த. கள்ளக்குறிச்சியில் இறந்தவங்களுக்கும் நீங்கள் பத்து லட்சம் கொடுக்குறீங்க, இங்கே கூட்ட நெரிசலில் இருந்த சாதாரண மக்கள்ன்றீங்க அவங்களுக்கும் பத்து லட்சம் கொடுக்குறீங்களா? இதில் எது வேறுபாடு அப்படின்னு பார்த்தா நீங்கள் அதிகமாக இங்கே கொடுத்துக்கலாம்ல, நீங்கள் சாதாரண மக்கள் தானே. ஸோ இந்த காசை அவங்க கொடுக்கறது, இந்த ப்ரொமோஷன் பண்ணுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஓட்டுக்காக மட்டும்தான். தீபாவளிக்கு பரிசு கொடுக்குறது, பட்டாசு சா இந்த விஷயங்கள்லாம் கொடுக்குறது வெறும் ஓட்டுக்காக மட்டும்தான். மக்களை ஏமாத்துற ஒரே ஒரு அரசு என்னன்னா திமுக அரசுன்றதை இந்த நேரத்தில் ஆணித்தரமாக நான் தெரியப்படுத்திக்கிறேன். ஸோ விஜயன் அவர்கள் கரூர் போகிறதுக்கு அனுமதி கூடிய விரைவில் கரெக்ட் கிடைக்கும்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ மண்டே இந்த இந்த வீக்கில் விஜய் அவர்கள் போக அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இதை வச்சு நிறைய பேர் அரசியல் பண்ண வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. விஜய் அவர்கள் வரும்போது அதை தடுக்கிறதுக்கும் அதுக்குள்ளே குளறுபடி பண்ணுறதுக்கும் ஏகப்பட்ட பிளான் இருக்குன்னு கேள்விப்பட்டேன். ஸோ இதெல்லாம் தாண்டி நம்ம அடித்து உடச்சி தமிழக வெற்றி கழகம் அந்த நாற்பத்தோரு வீட்லையும் போய் நிற்பாருன்ற அந்த வீட்டில் இருக்கிற எல்லாருமே அவர் அண்ணனா பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ யோசிச்சு பாருங்க, இப்போ என்னால் ஒருத்தர் ஒரு வீட்டில் இறந்து போகிறாங்கன்னா அவங்க வீட்டுக்கு என்னால் போக முடியுமா? ஆனால் அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே நீங்கள் சந்தேகம் பண்ணால் அந்த ஆதன் சேனலில் போய் பார்த்தீங்கன்னா அந்த நாற்பத்தோரு குடும்பத்தோட இன்டர்வியூ இருக்குது. அங்கே இருக்கிறவரே சொல்கிறாரு, என்னை ஏமாற்றி இன்டர்வியூ வாங்கிட்டு போயிட்டாங்கப்பா யூடியூப்லேருந்து. இந்த நேரத்தில் தெரிய வச்சுக்கிறேன், விஜய் அவர்கள் மேலே எங்களுக்கு ஒரு துளி கூட கோபம் கிடையாது, அவர் கட்சியில் தான் நாங்கள் செயல்பட போகிறோம், இன்னும் சக்தியாக செயல்பட போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஒரு நாலஞ்சு பெண்கள் ப்ரெஸ் கிளப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரெஸ் மீட் ஒன்று கொடுத்துருந்தாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் தப்பு, விஜய் அவர்கள் தப்பு. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா திமுக அரசுக்கு எல்லாருக்குமே, திமுக நிர்வாகி எல்லாருக்குமே தெரிஞ்சிச்சு இந்த கரூர் விவகாரத்தில் விஜய் அவர்களுக்கு பாசிட்டிவாக மாறிடுச்சுன்ட்டு. அதனால அவங்க நிர்வாகிகள்லாம் உட்காந்து என்ன பண்ணணும்னு தெரில, இது வரைக்கும் விஜய் வெளியே வரக்கூடாது, அதுக்குள்ளே ஏதாவது பண்ணணும்னு சொல்லி மூளைக்கு மூளை பார்த்தீங்கன்னா தப்பான பிரச்சாரத்தை கொண்டு போயிட்டு இருக்காங்க. இந்த சட்டசபைக்குள்ளேயும் அதை தான் நடத்திருக்காங்க, கிராம சபைக்குள்ளேயும் அதை தான் நடத்துறாங்க, மீட்டிங் போட்டும் அதான் பேசுறாங்க, யூடியூப்லேயும் அதான் பேசுறாங்க. இந்த மாதிரி தப்பான விஷயத்தில் பார்த்தீங்கன்னா கொண்டு வந்துட்டே இருக்காங்க. அதே மாதிரி இந்த ப்ரெஸ் கிளப்ல பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு லேடிஸ் உட்காந்து விஜய் அவர்கள் மேலே அவதூறு பரப்பும் போது எல்லா சேனலும் வாயை மூடி கேட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் ரெட்பிக்ஸ் சேனலில் இருக்கிறவர் மட்டும் கேள்வி மேலே கேள்வி, அவருக்கு இருக்கிற டவுட்ஸ், அவருக்கு இருக்கிற நியாயங்கள் எல்லாமே எடுத்து வைக்கும்போது அவங்களால பேசவே முடியல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இன்டர்வியூ ரிலீஸ் ஆன அப்புறம் நம்ம விர்ச்சுவல் வாரியர் சும்மா விடுவாங்களா? அந்த லேடிஸ் எல்லாம் யாருன்னு கண்டுபிடிச்சாங்க. பார்த்தா எல்லாருமே திமுகக்காக வேலை செஞ்சவங்க. நிறைய மேடைகளில் பேசியிருக்காங்க, நிறைய போராட்டத்தில் கலந்துருக்காங்க, நிறைய வட்ட செயலாளர் கூட நிற்கிறாங்க, கவுன்சிலர் கூட நிற்கிறாங்க, எம்எல்ஏக்கள் கூட நிற்கிறாங்க. எல்லா கூடயும் இருக்கிற இந்த பெண்கள் எல்லாருமே அங்கே உட்காந்து ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி கள்ளக்குறிச்சிக்கு வரல, பாலியல் வன்கொடுமைக்கு வரல. இவங்களுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் ஏதாவது அநீதி நடந்தால் அதுக்காக நின்று பேசுவோம். அந்த அமைப்புக்கு ஏதோ பேர் கூட இருக்காது, என்னன்னு எனக்கு தெரியல, தெரிஞ்ச கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. இந்த மாதிரி ஒரு கேவலமான ஒரு அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்றத இது மக்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். தயவு செஞ்சு இந்த வீடியோ வந்து எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஏன்னா மக்களுக்கு தெரியணும், மா தமிழக மக்களும் கரூர் மக்களும் நம்ம மேலே எந்த அளவுக்கு அன்பு வச்சுருக்காங்க, ஸோ இது எந்த அளவுக்கு மூவ் ஆயிருக்குன்ற தெரியப்படுத்தணும். ஒரு த்ரீ டேஸ் பேக் பார்த்தீங்கன்னா நம்ம ஐயாயிரரூவா மாதம் மாதம் கொடுக்குற வீடியோ போட்டிருந்தேன். மாதம் மாதம் ஐயாயிரம் கொடுக்க போகிறாங்க. ஃபஸ்ட்டு மந்த் ஐயாயிரம் எல்லாருக்குமே கிரெடிட் ஆகிடுச்சு. அவங்களுக்கு படிப்பு எல்லாமே பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம் சார்பாக பார்த்தீங்கன்னா லைஃப் டைம் பண்ணி கொடுக்க போகிறேன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். கீழே வந்த கமெண்ட்ஸ் என்ன தெரியுமா? தம்பி இருபது லட்சம் ஆஃபர் பண்ணீங்களே தம்பி, அது என்னைக்கு கொடுக்க போறீங்க, விஜய் அவர்கள் என்னைக்கு வர போறாருன்ட்டு. இப்போ நான் சொல்கிறேன், எல்லாரோட அக்கௌண்ட்டுக்கும் கிரெடிட் ஆயிடுச்சு. இப்போ என்ன சொல்கிறீங்க? அந்த ஸ்டேட்மெண்ட் முதல் கொண்டு எல்லாருமே அந்த மக்கள் எல்லாம் ஷேர் பண்ண ஆரம்பிச்சாங்க. தமிழக வெற்றி கழகம் சைட்லேருந்து ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் கொடுக்கல, ஒருத்தர்கிட்ட கூட சொல்லல இந்த மாதிரி இருபது லட்சம் பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் அந்த அக்கௌண்ட்டுக்கு போட்டது. யாருக்குமே இன்ஃபர்மேஷன் கொடுக்கல. எங்களுக்கு வந்து இன்ஃபார்ம் எப்படி தெரியுமா? அங்கே இருக்கிற மக்கள் நியூஸில் பேசும்போதும் அவங்க போடுற பதிவும் பார்த்து தான் எங்களுக்கு தெரிஞ்சுது விஜய் அவர்கள் காசு கொடுத்துருக்காருன்ட்டு. இதுவாக வேற கட்சியாக இருந்தால், முன்னாடி சொன்ன மாதிரி தான், வேற கட்சியாக இருந்தால் இந்நேரம் எவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான பப்ளிசிட்டி, எவ்வளோ இடத்துல பேனர் வச்சு எந்த அளவுக்கு அதை ப்ரொமோட் பண்ணியிருப்பாங்கன்றதை யோசிச்சு பாருங்க. ஸோ இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு ஓரளவுக்கு நான் சொன்ன விஷயங்கள்லாம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் இதை பற்றியெல்லாம் என்ன நினைக்கிறீங்க, உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன இருக்குது, நான் சொல்கிற ஏதாவது தவறுகள் இருந்தால் கூட கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. ஸோ உங்களோட கமெண்ட்ஸ் எல்லாம் டெய்லி பார்த்துட்டு இருக்கேன். நீங்கள் கொடுக்குற கமெண்ட்ஸ் எல்லாம் மிகப்பெரிய லெவலில் ஒரு அரசியல் ரீதியாகவும் இருக்குது, எனக்கு மோட்டிவேட்டாகவும் இருக்குது. ஸோ எல்லார் கமெண்ட்டையும் நான் படிச்சுட்டு தான் இருக்கேன்றதை இந்த நேரத்தில் தெரியப்படுத்திக்கிறேன். அதே மாதிரி நிறைய பேர் என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி கேட்குறீங்க, எல்லா வீடியோலும் சொல்கிறது தான். வில்லிவாக்கம் ஜே அஸ்வின், அதான் என்னோட இன்ஸ்டாகிராம் ப்ரொஃபைல், ஸ்க்ரீனில் கூட காட்டுறேன். ஸோ என்னை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிறைய பதிவுகளும் நிறைய ரீல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நான் என்னோட இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் நான் ஷேர் பண்ணுறேன். அதே மாதிரி ரோட் சைடு அம்பானிஸுக்கும் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம் பேஜ், ஃபேஸ்புக் பேஜெல்லாம் இருக்குது. அதுலேயும் என்னோட பதிவுகளெல்லாம் போடுறேன். ஸோ எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அப் டு டேட் எல்லாமே நம்மளோட சேனலில் வர எல்லாமே அதுலேயும் வந்துடும். அதே மாதிரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. கீழே ரெட் கலரில் ஒரு பட்டன் இருக்கும் சப்ஸ்கிரைப்னு, அதை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்னும் நிறைய தமிழக வெற்றி கழகத்தை பற்றியும் தலைவர் தளபதியை பற்றியும் உயிர் உள்ளவரே பேசிகிட்டே இருப்பேன். இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போம். டாடா, டேக் கேர், பபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.